முக்கியமான ஒரு விஷயம், இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. நீங்க யாரை கேட்டீங்கன்னாலும் நான் சொல்றேன் என்னோட அனுபவத்தில், இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லல. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட் தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணிருப்பாரு, இப்படி தான் சொல்றாங்களே ஒழிய பொதுமக்களுடைய கருத்து விஜய் மேல நான் அறிந்த வரையில் கடந்த இந்த சனிக்கிழமை நடந்தது, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இன்னைக்கு காலையில கூட பேசணும். இந்த நான்கு நாட்களில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருக்கு மேலேயே பேசியிருப்பேன். அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லல.
விஜய் மேல ஒரு அனுதாபம் அப்படியே கிரியேட் ஆயிருச்சுங்க.
மொள்ள நல்லாவே ஆயிடுச்சுங்க. அதாங்க இதுல இருக்க சிக்கல்.
ஆயிருச்சு. அதான்
இந்த இடத்துல வந்து திமுக தோத்து போய் நிக்குது. இந்த இஷ்யூ விஜயோட செல்வாக்க சிறிதளவும் குறைக்கவில்லை. மாறாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்குது. திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று விஜயோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேல நம்புறாங்க.
பாதிக்கப்பட்டவங்களும் அதான் சொல்றாங்க.
அதுதான் கொடுமை.
அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களே வந்து அரசின் மீது தான் தவறு அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க.
பாதிக்கப்பட்ட அந்த உயிர்களை பலி கொடுத்தவங்கள ஒரு குடும்பம் கூட விஜயை குறை சொல்லல, அரசாங்கத்தை தான் குறை சொல்லுது. அப்ப இந்த நிலைமையை எப்படி திமுக சமாளிக்க போகுது? அரசியல் ரீதியாக அதை விஜய்க்கு எதிராக திருப்பணும்னு திமுக விரும்புது. ஆனா இது மொள்ள மொள்ள திமுக எதிராக திரும்பிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சு.
கம்ப்ளீட்டா திமுக
ஆமா, கம்ப்ளீட்டா திமுக பக்கம் தான் திரும்பி இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தன் கூட விஜய் திட்டல. எல்லாம் கவர்மெண்ட் தான் திட்டுறான், செந்தில் பாலாஜி திட்டுறான், போலீஸை திட்டுறான்.
போலீஸ் திட்டுறாங்க. விஜய் மீது வந்து ஒரு ஒரு கார்னர் வந்து அப்படியே மாறுது. ஒரு பர்சன்டேஜ் கூட.
ஒரு பர்சன்ட் நான் ஒரு ஒரு ஆள் கூட, ஒரு நபர் கூட விஜய் தப்புங்கன்னு சொல்லல. நம்ம தான் பேசுறோம் ஜேர்னலிஸ்ட், விஜய் மேல தப்பு இருக்குன்னு. திருவாளர் பொதுஜன மத்தியிலையும் அவருடைய கேடர்ஸ் மத்தியிலையும் ஒரு பர்சன்ட் கூட விஜய் தப்பு என்ற எண்ணமே இல்லை.
இப்ப அதனால விஜய் கூட வந்துட்டு இதை நம்ம எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், மக்களே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.